மங்கலான மாலை வெளிச்சத்தில் ஜன்னலருகே அமர்ந்திருந்த பிரியாவின் கண்களில் ஏக்கம் நிறைந்திருந்தது. வெளியே குழந்தைகளின் கலகலப்பான சிரிப்பொலி காற்றில் அலைகளாய் பரவியது. ஒவ்வொரு சிரிப்பும் அவள் இதயத்தை துளைத்தது. அந்த நேரம் பார்த்து பின்னால் வந்த ரவி மெல்ல அவள் தோள்களைத் தொட்டான். என்ன யோசிக்கிறாய் என்ற அவன் குரலில் அன்பும் கவலையும் கலந்திருந்தது. பிரியா புன்முறுவலுடன் ஒன்றுமில்லை என்றாலும் அவள் கண்களில் தெரிந்த ஏக்கத்தை புரிந்து கொண்டான். திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் கரைந்துவிட்டன. காலம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது. ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு குழந்தையின் வருகைக்காக காத்திருக்கும் காலம் என்பது நிற்காத யுகமாக இருந்தது. நாளை மருத்துவமனைக்குப் போகலாமா? ரவி கேட்டான். பிரியா தலையசைத்தாள். எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை பரிசோதனைகள், எத்தனை ஏமாற்றங்கள். ஆனாலும் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தனர். அடுத்த நாள் டாக்டர் ரேகாவின் அறையில் அமர்ந்திருந்தனர். அவரது கண்களில் கருணை தெரிந்தது. உங்களுக்கு இன்னொரு வழி இருக்கிறது என்று மென்மையாகத் தொடங்கினார். surrogacy முறையில் உங்கள் குழந்தையை பெறலாம். உங்கள் இருவரின் உயிரணுக்களை இணைத்து வேறொரு பெண்ணின் கர்ப்பப்பையில் வளர்க்கலாம். பிரியாவின் முகம் திடீரென மாறியது. மனதில் பல கேள்விகளும் பயங்களும். வேறொருத்தி என் குழந்தையை அவளால் தொடர முடியவில்லை. ரவி அவள் கையை பற்றிக் கொண்டான். நீங்கள் யோசித்துப் பாருங்கள், இது ஒரு பெரிய முடிவு என்றார் டாக்டர். வீட்டுக்கு திரும்பிய பிறகு இரவு முழுவதும் பேசிக் கொண்டிருந்தனர். பல தயக்கங்கள், பல கேள்விகள். பிரியா, இது நம் குழந்தைதான். ரவி அவளை சமாதானப்படுத்தினான். நம் இரத்தம், நம் மரபணு. இறுதியில் அந்த குழந்தை நம்முடையதுதான். வேறொருவர் சுமப்பதால் அது இல்லை என்று மாறிவிடாது. வாரங்கள் ஓடின. பிரியா தன் மனதில் உள்ள தயக்கங்களை ஒவ்வொன்றாக களைந்தாள். இறுதியில் அவர்கள் surrogacy மையத்தை அணுகினர். அங்கே கமலா என்ற முப்பத்தி இரண்டு வயது பெண்ணை சந்தித்தனர். அவருடைய கண்களில் தெரிந்த அன்பும் பரிவும் தாய்மையின் மகத்துவத்தையும் பிரியா உணர்ந்தாள். நான் ஏற்கனவே இரண்டு குழந்தைகளுக்கு தாய், கமலா புன்னகையுடன் சொன்னார். என் வாழ்க்கையில் தாய்மை என்ற பரிசை பெற்றுவிட்டேன். உங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைக்க உதவ விரும்புகிறேன். கமலாவின் வார்த்தைகள் பிரியாவின் இதயத்தை தொட்டன. அந்த நேரத்தில் அவர் வெறும் சரகட் அல்ல, ஒரு அன்பின் பாலமாகத் தெரிந்தார். செயல்முறை தொடங்கியது. பிரியாவின் உயிரணுவும் ரவியின் விந்துவும் இணைக்கப்பட்டு கமலாவின் கர்ப்பப்பையில் வைக்கப்பட்டது. முதல் முயற்சியிலேயே வெற்றி.
கர்ப்பம் உறுதியாகிவிட்டது என்ற செய்தி வந்தபோது பிரியா தன் கண்களை நம்பவில்லை. ஐந்து ஆண்டுகளாக காத்திருந்த கனவு மெல்ல உருவாகத் தொடங்கியது. அவர்களின் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம். ஒவ்வொரு ஸ்கேனுக்கும் ஒவ்வொரு மருத்துவ பரிசோதனைக்கும் பிரியாவும் ரவியும் கமலாவுடன் இருந்தனர். கர்ப்பம் ஆறாவது மாதத்தில் நுழைந்தபோது குழந்தையின் இதயத் துடிப்பை முதன்முறையாக கேட்டனர். அந்த கணத்தில் அறையில் இருந்த அனைவரின் கண்களிலும் கண்ணீர். கமலாவின் வீட்டுக்கு அடிக்கடி சென்று வந்தனர். கமலாவுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தனர். பிரியா கமலாவுக்கு சத்தான உணவு சமைத்துக் கொடுப்பாள். ரவி அவருக்கு புத்தகங்கள் வாங்கி வருவான். உறவு என்பது வெறும் ஒப்பந்தத்தை தாண்டி அன்பின் பிணைப்பாக மாறியது. உங்கள் குழந்தை என் வயிற்றில் உதைக்கிறது என்று ஒரு நாள் கமலா சொன்னபோது பிரியா அவரது வயிற்றை தொட்டு பார்த்தாள். அந்த ஸ்பரிசத்தில் குழந்தையுடன் அவள் உணர்ந்த உறவு வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. ஒன்பதாவது மாதம் வந்தது. திடீரென ஒரு இரவு நள்ளிரவில் இரண்டு மணிக்கு அவர்களின் போன் ஒலித்தது. பிரசவ வலி துவங்கிவிட்டது. கமலாவின் குரல் நடுங்கியது. மருத்துவமனைக்கு விரைந்தனர். அங்கே பிரசவ அறையின் வெளியே பதற்றத்துடன் காத்திருந்தனர். நிமிடங்கள் மணி நேரங்களாக தோன்றின. இறுதியில் மகிழ்ச்சியான சப்தங்கள் கேட்டன. குழந்தையின் அழுகுரல். வாழ்த்துக்கள், ஒரு அழகிய பெண் குழந்தை, டாக்டர் ரேகா புன்னகையுடன் அறிவித்தார். பச்சை குழந்தையை முதன் முதலில் பிரியா தன் கைகளில் வாங்கிய போது உலகின் அனைத்து அழகும் அந்தச் சிறு உயிரில் தெரிந்தது. குழந்தையின் சிறிய விரல்கள், மூக்கு, கண்கள் ரவியின் பிரதிபலிப்பைப் போல இருந்தன. ஆனால் புருவங்கள் பிரியாவைப் போல வளைந்திருந்தன. இதோ உங்கள் குழந்தை, களைப்பிலிருந்தாலும் புன்னகையுடன் சொன்னார் கமலா. அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள், உங்களைப் போல. பிரியா கமலாவை நெருங்கி அவரை இறுகக் கட்டிக்கொண்டாள். நீங்கள் எங்களுக்கு ஒரு தேவதை, எங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதி என்றென்றும். குழந்தைக்கு கமலி என்று பெயர் வைத்தனர். கமலாவின் பெயரை கௌரவிக்கும் விதமாக அந்த பெயரில் அன்பும் நன்றியும் மரியாதையும் பொதிந்திருந்தன. ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. இன்று கமலி வீட்டை கலகலப்பாக்கிக் கொண்டிருக்கிறாள். அவளது பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு கமலா தன் குடும்பத்தோடு வந்திருக்கிறார். கமலியின் அத்தை என்ற அழைப்பில் அந்த உறவின் தனித்துவம் தெரிகிறது.
அன்பு என்பது இரத்த பந்தம் மட்டுமல்ல, பிரியா அடிக்கடி சொல்வாள். உள்ளத்தால் பிணைக்கப்படும் பந்தமும் தான். கமலி எங்கள் குழந்தை. அவள் வாழ்க்கைக்கு வந்த பாதை தனித்துவமானது. ஆனால் அந்த பாதையின் ஒவ்வொரு அடியிலும் அன்பும் நேர்மையும் நன்றியும் இருக்கிறது. கமலி பெரிய கேக்கை வெட்டும்போது அறையில் நிறைந்த சிரிப்பொலியும் கேளிக்கையும் ரவியும் பிரியாவும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொள்கின்றனர். surrogacy பற்றிய அவர்களது ஆரம்பகால பயங்களும் தயக்கங்களும் இப்போது வெறும் நினைவுகளாக மட்டுமே இருக்கின்றன. வீட்டில் கமலியின் சிரிப்பொலியும் ஓட்டமும் பாட்டும் எப்போதும் நிறைந்திருக்கின்றன. விதை நட்டால் மரம் வளரும் என்பது இயற்கை. ஆனால் குழந்தை என்ற மரம் வளர அன்பும் அக்கறையும் போதும் என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டனர். வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் மாலை நேரத்தில் கமலியுடன் விளையாடும்போது ரவியும் பிரியாவும் அடிக்கடி சொல்வார்கள், நம் குழந்தை எப்படி வந்தாலும் அது நம் குழந்தைதான். அன்பால் பிணைக்கப்பட்ட உறவுதான் உண்மையான உறவு. கமலி எங்கள் கண்ணே, எங்கள் இதயத்தின் துடிப்பே.